இந்த காட்சியை பாருங்க. இந்த செய்தியை எத்தனை பேருங்க படிச்சீங்க? எந்த நியூஸில் படிச்சீங்க? எத்தனை பேர் படிச்சீங்க சொல்லுங்க. பதிமூணு வயசு சிறுமிங்க, பதிமூணு வயசு சிறுமி இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு பதிமூணு மணி நேரத்தில் நீந்தியே வந்து உலக சாதனை படைத்திருக்குங்க இந்த குழந்தை. ஏதாவது ஊடகத்தில் சொன்னாங்களா? ஏதாவது செய்தியில் வந்திருக்கா? உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் இதுவே ஒரு நடிகை அரைக்கால் டவுசரோடு இருந்து ஒரு ஆட்டம் போட்டால் போதும், உலகம் முழுவதும் பரவும். நாய்க்கு போராடுற அந்த நாய்களை கூட நியூஸில் எடுத்து போடுற இந்த ஊடகம் இந்த மாதிரி உலக சாதனை படைத்த குழந்தைகளையும் வீராங்கனைகளையும் போடுறதே கிடையாது. நாம் போடுவோங்க, நம்ம மக்கள் நம்ம அறிமுகப்படுத்துவோம். உண்மையிலேயே இந்த குழந்தைக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. நீங்களும் வாழ்த்து சொல்லிட்டு கண்டிப்பாக போகிறீங்க. இது போன்ற எண்ணற்ற வீராங்கனைகளை நம்ம அறிமுகப்படுத்துவோம். இந்த குழந்தைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.